எல்லாருக்கும் வணக்கம். இப்போ என்னன்னா, நம்ம வந்து பேரறிஞர் அண்ணா பற்றி கேள்விப்பட்டிருப்போம். நானும் கேள்விப்பட்டிருக்கேன், நான் பார்த்தது கிடையாது. ஆனால் அவரோட ஆட்சி காலம் பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு வருஷம் தான் இருந்தது. அதுக்கப்புறம் அவர் வந்து உடல்நிலை சரியில்லாமல் இறந்து போயிட்டார். எனக்கு அண்ணாவோட ஆட்சியை பற்றி திறந்து தெரியும். ஆனால் படித்தது அளவில் பார்த்தீங்கன்னா அவர் மாதிரி ஒரு ஆட்சி படிச்சிருக்கேன். அவரை பற்றி அது ஒரு ஆட்சிலாம் ஒரு வருஷத்தை பற்றி அது ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் படிச்சிருக்கேன். பட் அவரோட ஆட்சி காலம் பார்த்தா ரொம்ப பொற்காலம் மாதிரி இருந்தது, நம்ம காமராஜர் ஐயா போலவே. எனக்கு என்னென்னா, தந்தை பெரியார்கிட்ட இருந்து தீகால தான் இருந்தார் நம்ம அறிஞர் அண்ணா. தீகால இருந்து பிடிக்காம தான் திமுகன்னு சொல்லிட்டு ஒரு கட்சியை அறிஞர் அண்ணா ஆரம்பிச்சார். அவரோட பார்த்தீங்கன்னா அவரோட சென்ஸ் பார்த்தீங்கன்னா, அவரோட ஹியூமனிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பர். அவரோட பேச்சில் ஆற்றல் உங்களுக்கு நீங்கள் இப்போ 2K kids எல்லாம் தெரியுமா தெரியல, அவரோட பேச்சாற்றல்லாம் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அவரை பார்த்து தான் நம்ம கலைஞர் கருணாநிதி உள்பட நிறைய பேச்சாளர்கள் உருவாக்கிறாங்க. அவர் இந்த மாதிரி ஒரு சிறந்த பேச்சாளர். பேச்சாளர் மட்டும் கிடையாது, பேச்சாளர் பார்த்தீங்கன்னா வெறும் பட்டிமன்றம் தான் லைக், அதுக்கு சொல்ல வரல. மக்களை விரும்புகிற ஒரே தலைவர்னு பார்த்தீங்கன்னா காமராஜர், நம்ம அறிஞர் அண்ணா, ரெண்டு பேர் தான் எனக்கு தெரிஞ்சு. இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம அந்த அறிஞர் அண்ணாவோட ஆட்சியை நம்ம பார்த்ததில்ல. நான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணா வராரு, நம்ம விஜய் அண்ணா வராரு. இப்போ அந்த அண்ணாவோட பேரை வந்து விஜய் அண்ணா வந்து காப்பாற்றணும். அதே அண்ணா அண்ணா தான் மக்கள் வந்து அன்போடு அழைக்கிறாங்க. இதை வந்து அவர் தக்க வச்சுக்கணும். இது எனக்கு என்ன ஒரே ஒரு மனசு வருத்தமாக இருக்குன்னா, இதை வந்து விஜய் அண்ணா வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. எல்லாரும் அவர் மேலே வந்து இப்போ நிறைய நான் ரீல்ஸ் பார்க்குறேன், நிறைய யூடியூப்ஸ் பார்க்குறேன். மக்கள், நான் ஒரு ப்ரைவேட் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் ஓட்டிகிட்டு இருக்கேன். நிறைய பேர் சொல்கிறாங்க விஜய்க்கு தான் ஓட்டு போட போகிறேன். இதெல்லாம் ஒரு ஆச்சரியமான விஷயங்க. இதெல்லாம் நடக்கிறது வந்து ஒரு அபூர்வம் தான். ஏன்னா ஒன்றுமே பண்ணது கிடையாது மக்களுக்கு, அப்படியே அந்த சிறைக்கு சென்றது கிடையாது, போராட்டம் நடத்துறது கிடையாது, இதெல்லாம் இல்லை. இதெல்லாம் எல்லாமே அவர் மக்களை அவர் மீது அவர் பாசம் வச்சிருக்காங்கன்னா இதெல்லாம் வந்து அவர் வந்து யூஸ் பண்ணிக்கணும். இது நம்ம சான்ஸ்னு சொல்லிட்டு அவர் நினச்சிக்க கூடாது. இதை வந்து யூஸ் பண்ணிட்டு அதே அவர் மக்களுக்கு வந்து டபுளாக அவர் திருப்பி செய்யணுங்க, நல்லது பண்ணணும். அதாவது என்ன லாஸ்ட்டாக ஒரு ஃபைனலாக முடிக்க வரேன்னா, அந்த அண்ணா ஆட்சியோட மிஸ் பண்ணிட்டோம், இந்த அண்ணா ஆட்சியை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. இதை வந்து நம்ம வந்து லைவாக பார்க்க போகிறோம். 2026 கண்டிப்பாக நம்ம விஜய் அண்ணாவுக்கு தான் ஓட்டு போட போகிறோம். அந்த அண்ணா ஆட்சி மீண்டும் மலரட்டும் தான் என்னோட ஆசை.